ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. இன்றைக்கி என்ன டிப்ஸ்னால், இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து வாய் புண்ணு தாங்க நிறைய பெரிய பிரச்சனையாக இருக்குது. எதுவுமே சாப்பிட முடியாது. அடிக்கிற வெயிலுக்கும் ஒரு நம்ம வந்து எதுவுமே எந்த காரமே சாப்பிட முடியாதுங்க. அதுக்கோசம் தாங்க இப்போ டிப்ஸு சொல்ல போகிறேன் நான் இன்றைக்கி. இதை நான் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வாய் புண்ணு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு நாள்லேயே சரியாயிடுங்க. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தெல்லாம் போகாதுங்க, ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேங்க. அதுக்கு வந்து நம்ம இன்றைக்கி என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா, மா மாதுளை பழம் தாங்க. இந்த மாதுளை பழம் வந்து ஈஸியாக வந்து எல்லாத்துக்குமே கிடைக்கும். நம்ம இந்த இந்த ஒரு மாதுளை பழத்தை சாப்பிட்டாவே போதுங்க, நமக்கு வந்து வாய் புண்ணு, வயிற்றுல இருக்க புண்ணு, அந்த அல்சர் பிரச்சனை எல்லாமே சரியாயிடுங்க. நம்ம இந்த பழம் எப்படி சாப்பிடணும்னு சொல்கிற பாருங்க. மாதுளை பழத்தை வந்து நம்ம இந்த தோல் வந்து உரித்து தாங்க எப்பவுமே சாப்பிடுவோம். ஆனால் இந்த வாட்டி வந்து தோல் வந்து நம்ம உரித்து வந்து தூக்கி கடாசக்கூடாதுங்க. அந்த உள்ளே அந்த வெள்ளையாக இருக்குல்லங்க இந்த தோல் பகுதி, அதையும் சேர்த்து வந்து சாப்பிட்ணுங்க. சாப்பிட்ட துகர்ப்பு தாங்க. சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்து வாய்ப்புண்ணு வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டே நாளில் சரியாயிடுங்க. நீங்கள் கா நைட்டு சாப்பிட்டு படுத்தீங்கன்னா கூட மார்னிங் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நல்லா தெரியுங்க. இந்த வாய்ப்புண்ணுனால எதுவுமே சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எது சாப்பிட்டாலும் ரொம்ப பயங்கரமாக எரியும், ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எப்படா சரியாகும்னு சொல்லி அந்த சிந்தனையை தாங்க இருக்கும். வாய்ப்புண்ணு வந்தால் மட்டும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதுக்காக இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒர்க் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம
உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு டிப்ஸ் இருக்குங்க. கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. யூஸ் இது இல்லாமல் இன்னொரு டிப்ஸுங்க, மணத்தக்காளி கீரை.
கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா மாதுளை பழமே போதுங்க. ஓகேங்க, தேங்க்யூங்க.